உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதல் தடவையாக 60 வயது பெண் பிரபஞ்ச அழகி போட்டியில் வென்றிருக்கின்றார். அர்ஜென்டினாவை சேர்ந்த அலையாண்ட்ரா மரிசா ரோட்ரிக்ஸ் என்ற பெண்ணே பிரபஞ்ச அழகி போட்டியில் வென்றிருக்கின்றார். 60 வயதில் அழகியாக வருவது என்பது ஒரு இலகுவான காரியமா உறவுகளே? எங்களுடைய அம்மாமார்கள் எல்லோரும் 60 வயதென்றாலே வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லி அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் 60 வயதில் அழகியாவது எப்படி, தங்களுடைய உடலை எவ்வாறு அழகாக பராமரித்திருக்கின்றார்கள், உணவு பழக்கங்களை எவ்வாறு வைத்திருக்கின்றார்கள், பல விடயங்களை நாங்கள் இந்த விடயத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். பல உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் வாடி என்று சொல்லும் அளவிற்கு 60 வயதில் உலக அழகி, அதாவது பிரபஞ்ச அழகியாக வந்திருக்கும் மரிசாவிற்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். ஏனென்று சொன்னால் உலகம் முழுவதும் இருக்கும் அந்த போட்டியில் கலந்து கொள்ளும் அழகிய பெண்களுக்குள் இருந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு பெண்ணாக இருக்கின்றார். இதை நாங்கள் பாராட்டியாக வேண்டும். கடந்த காலங்களில் 18 தொடக்கம் 28 வயதுடைய பெண்கள் தான் இந்த உலக அழகி போட்டியில் கலந்து கொள்ள முடியும். கடந்த வருடம்தான் வயதெல்லையை நீக்கி இருக்கின்றார்கள். வயதெல்லையை நீக்கியவுடன் தான் தெரிகிறது வயது முதிர்ந்தவர்கள் எத்தனையோ பேர் அழகிகளாக இருந்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் எல்லாம் உலக அழகிகளாக வந்தவர்களுடைய வாய்ப்பு இந்த வயதெல்லைக்குள் இருந்திருக்குமோ என்று எண்ண தோன்றும் அளவிற்கு இவருடைய வெற்றி இங்கே பார்க்கப்படுகின்றது. இதை நாங்கள் ஒரு செய்தியாக பார்க்க கூடாது. குறிப்பாக எங்களுடைய தமிழ் பெண்கள் மத்தியில் இது ஒரு முன்னோடியான செய்தியாக இருக்க வேண்டும். கலைத்துறைக்கு சென்றாலே இது என்ன சரியில்லாத துறை என்று சொல்லுவார்கள், சினிமா துறைக்கு சென்றால் பிடிக்கவில்லை என்று சொல்வார்கள், ஊடகத்துறைக்கு சென்றால் இது ஒரு சரியில்லாத வேலை என்று சொல்லுவார்கள் என்று சொல்லி இங்கே ஒரு சமூக கட்டமைப்பை இறுக்கி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அது பற்றியெல்லாம் நாங்கள் இப்பொழுது பேச போனால் நான் ஏற்கனவே சொல்லுவது போல அதுவும் ஒரு விவாத மேடையாகத்தான் மாறிவிடும். ஆனால் அது அவ்வாறு அல்ல. எங்களுடைய அம்மாக்கள் பார்க்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. 60 வயது என்றாலே வாழ்க்கை முடிந்து விட்டது என்று அம்மாக்கள் மட்டுமல்ல அப்பாக்களுமே அவ்வாறுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். 50 வயது என்றாலே வாழ்க்கை முடிந்து விட்டது என்று குறிப்பாக எங்களுடைய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வெளிநாடுகளுக்கு சென்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி இருக்கின்றார்கள். வெளிநாட்டவர்கள் போல தங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை கையாண்டு தங்களுடைய உடலை பராமரித்து தங்களை நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு எங்களுடைய மண்ணில் வாழ்பவர்கள் வாழ்வதாக குறிப்பிட்டு ஒரு சிலரை மட்டும்தான் சொல்ல முடியுமே தவிர ஒரு 90% ஏனோ தானோ அம்புறதை சாப்பிட்டு அம்புற நேரம் சாப்பிட்டு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கி அப்படி என்று சொல்லித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை ஒரு முன்மாதிரியான செய்திக்காக நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருந்தோம். 60 வயதில் அழகியாவது, அழகி போட்டிக்கு போவது, இதில் அரைகுறையாக ஆடை அணிவது என்றெல்லாம் சொல்லி எங்களுடையவர்கள் முகம் சுளித்தே பல வாய்ப்புகளை தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்காமல் விட்டிருக்கின்றார்கள். தாங்களே அவ்வாறான வாய்ப்புகளை இழந்திருக்கின்றார்கள். இப்பொழுது கொஞ்சம் மாற்றம் அடைந்து அழகி போட்டிகள் என்று சொல்லி கலைத்துறை சார்ந்த விடயங்கள் எல்லாம் எங்களுடைய மண்ணில் வருகிறது. இது எல்லாம் ஒரு தவறு அல்ல. இவ்வாறான விடயங்கள் எல்லாம் இனத்தினுடைய கோட்பாடுகளை பண்பாடுகளை அளிக்கும் ஒரு விடயம் அல்ல. இவையெல்லாம் ஒரு கலைத்துறை சார்ந்தது, இது ஒரு தொழில்துறை சார்ந்தது. உலகத்தில் இருப்பவர்களுக்கு முன் நாங்கள் யார் என்பதை அடையாளப்படுத்துவதற்கான துறைகளாகத்தான் இது இருக்கிறது. இதை தவறாக பார்க்க வேண்டியது இல்லை. அந்த துறையில் செல்பவர்கள் தவறானவர்களும் இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு வீட்டில் மனைவி லிப்ஸ்டிக் போடவே கூடாது. ஒரு சிலர் அழகுக்கலை நிலையத்துக்கே தங்களுடைய மனைவியை விட மாட்டார்கள். தங்கை இருக்கும் அண்ணன்மார் தங்கையை விட மாட்டார்கள். இவ்வாறு பல தரப்பட்ட குணம் கொண்டவர்கள் எங்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். எது எவ்வாறு இருப்பினும் எங்களை அழகுபடுத்தி, ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள். அழகான உடை அணிந்து சரியான உணவு பழக்க வழக்கத்தை நாங்கள் கையாண்டு எவ்வளவு உணவு எங்களுடைய உடலுக்கு தேவை, என்னென்ன சத்து நமக்கு தேவை என்று அதற்கேற்ற உணவுகளை நாங்கள் தெரிவு செய்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மிக அழகாக வாழ முடியும். இப்பொழுது இந்த செய்தியை நாங்கள் ஒரு முன்மாதிரியான செய்தியாக உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது. இங்கே அரைகுறை ஆடையோ கவர்ச்சியோ அல்லது உலக அழகியோ என்பதற்கு அப்பால் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதுதான் அவர்களுடைய அழகு என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மற்றும் ஒரு தொகுப்பில் சந்திக்கும் வரை வணக்கம்.